ஆமா, ஓகே. ஸோ கடைசியா மீனம். ஸோ மீன இது லக்னம் போட்டீங்கன்னா இரண்டாம் இடம் வந்து செவ்வாய் வரும் உங்களுக்கு, பதினொன்றாம் இடம் மகரம் வரும். சரிங்களா? ஸோ இரண்டாம் இடம் செவ்வாய்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இரண்டாம் இடம் செவ்வாய் மேஷம் வருதுங்களா? மேஷம் வருது. மேஷத்தின் அதிபதி செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் நட்சத்திரங்கள் சொன்ன சொல்லுகிற சித் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். ஓகே, அடுத்தது பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய மகர வீடின் அதிபதியான சனி பகவான். ஸோ சனி பகவான் நட்சத்திரங்களான பூச, அனுஷம், உத்திரட்டாதி. ஓகே, ஸோ மீன ராசி லக்ன நேயர்களுக்கு தனவரவை அதிகப்படுத்தும் இரண்டு மற்றும் பதினொன்றாம் பாவங்களான அதோட உண்டான வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் நான் சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க மீனராசி லக்னக்காரர்கள், ராசிக்காரர்கள். இப்போ வந்து இது ரெண்டாம் இடமான மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஸோ நம்ம என்ன சொல்லுவோம்? செவ்வாய் பகவானின் நட்சத்திரங்களை தான் நம்ம பலப்படுத்துவோம்னு சொல்லுவோம். ஸோ நட்ச நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ மிருகசீரிஷத்துக்கு உண்டான சோமஸ்கந்தர் வழிபாடு. அடுத்தது இதன் உணவுகள் பார்த்தீங்கன்னா தேங்காய் உணவுகள், தேங்காயில் செய்த அனைத்து உணவுகளும். அடுத்தது விருட்சம் பார்த்தீங்கன்னா ஆச்சா மரம். இதன் சின்னம் வந்து மான் தலை. மான் தலை வந்து நீங்கள் சின்னமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விலங்கு வந்து பெண் பாம்பு. இந்த போலீஸ் ஸ்டேஷன், டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கிற இடம், சுவிட்ச் போர்ட்ஸ், மெயின் பாக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான வழி காமாட்சி அம்மன் வழிபாடு இங்க எடுத்துக்கலாம். இதன் உணவு பப்பாளி உணவு. மரம் வந்து வில்வ மரம். வில்வ மரத்தை நீங்க வளர்த்தலாம்.
ஸோ இதோட விலங்கு வந்து ஆண் புலி. இதோட சிம்பல் வந்து ஸ்வஸ்திக் சிம்பல், ஸ்வஸ்திக். இதோட வந்து நீங்கள் ஜவுளி கடை அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து சூப்பராக இயங்கும். அடுத்ததாக அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரம் வந்து இந்திராணி வழிபாடு நீங்கள் எடுக்கலாம், சரிங்களா? அடுத்ததாக இதன் உணவு வந்து தக்காளி உணவு, சீத்தாப்பழ செடி வளர்க்கலாம் நீங்கள். இதன் விலங்கு பெண் சிங்கம். இதன் சிம்பல் வந்து உடுக்கை, உடுக்கை சிம்பல். அப்புறமா இந்த ஆப்ரேஷன் தியேட்டர்ஸ், அந்த செங்கல் சூளையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, பிரிக்ஸ் மேனுஃபேக்சர், அந்த இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து சூப்பராக இயங்கும், சரிங்களா? இது வந்து இரண்டாம் இடத்துக்கு உண்டான செவ்வாய்க்கு உண்டான வழிபாடுகள், அதை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கு உண்டான வழிபாடுகள். அடுத்ததாக பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரம் இடம். மகரத்தின் அதிபதி சனி பகவான். சனி பகவான் நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இப்போ பூசம் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? குரு பகவான் வழிபாடு சொல்லுவோம் இல்லையா? குரு பகவான் வழிபாடு, சனீஸ்வரன் ஆலயத்தில் உள்ள குரு பகவான் வழிபாடு. இதன் உணவு வந்து ஆப்பிள். அடுத்ததாக இதன் வந்து அரச மரம் விருட்சம். ஸோ ஆண் ஆடு இதன் விலங்கு. அடுத்ததாக தென் மாலை வந்து இதோட சின்ன மாலை செயின். ஸோ அப்புறம் அரச மரத்தில் இல்லை நீங்கள் வந்து போய் உட்காந்துக்க அர உட்காந்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து சூப்பராக இயங்கும். அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரம். ஸோ அனுஷம் நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாட்டு தெய்வம் வந்து வாயு பகவான். ஸோ வாயு ஸ்தலங்களுக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணலாம். வாயு பகவான் வழிபட்ட ஸ்தலங்களுக்கு நீங்கள் போய் பண்ண பண்ணலாம். அடுத்தது இதன் உணவுகள் வந்து பனை மர உணவுகள், நுங்கு நுங்கு பனவெல்லம், பனங்கருப்பட்டி வந்து நீங்கள் உணவை எடுத்துக்கலாம். அடுத்ததாக மகிழ மரம் வளர்க்கலாம். பனை தோப்புக்கெல்லாம் போய் நீங்கள் போகும்போது கூட இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரம். ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு வந்து காமதேனு வழிபாடு பண்ணுங்க. வேப்பம் பழம், வேப்பம்பூ யூஸ் பண்ணுங்க. வேப்ப மரம் வளங்க நீங்க. அடுத்ததாக முதியோர் இல்லம், ஹோட்டல் அந்த மாதிரி இடங்களுக்கு போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து சூப்பராக இயங்கும். ரைட்டு. இது வந்து நீங்க வழிபாட்டுக்கு உண்டான சொன்னேன், ஆக்டிவேட் பண்றதுக்கு உண்டான அமைப்பை நான் சொன்னேன். அடுத்ததாக யாரெல்லாம் இதை வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடாது, யாருக்கெல்லாம் நெகட்டிவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டத்துக்கு பூச மனுஷன் உத்திரட்டாதிக்கும் வந்து நான் கோயில் வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு. யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரீத்தி விருத்தி சிவம், திருதி வேதிபாதம் மகேந்திரம், சோபனம் ஹர்ஷனம் சுபம், இந்த நாமயோகங்களை பிறந்தவங்களுக்கு வந்து ஆஹ் செவ்வாய் பகவான் அவயோகமா வருவார். ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக இந்த வழிபாடு எடுத்தே ஆகணும். அவங்க வந்து மிருகசீரிஷத்துக்கு ஓசூர் சந்திரசூடேஸ்வரர், அடுத்தது சித்திரை வந்து திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர். அடுத்தது அவிட்டம் வந்து கொடுமுடி மகுடேஸ்வரர். ஓகே, ஸோ ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணலாம். எப்போது வழிபாடு பண்ணலாம்னா சுகர்மம் சித்தி பிராமியம் நாமயோகம் அல்லது பவகரணம் அல்லது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை அல்லது நட்சத்திர நாள் என்று சென்று நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக பூசம் அனுஷம் உத்திரட்டாதி. பூசம் வந்து பருதியப்பர் கோவில் தஞ்சாவூர். அனுஷம் வந்து திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர். உத்திரட்டாதி திருநாங்கூர் மதங்கீஸ்வரர். திருநாங்கூர் மதங்கீஸ்வரர்.
இப்போ நீங்க மீன லக்னம் மீன ராசியில வந்து பிறந்திருந்தீங்க, உங்களுக்கு பண பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த ஆறு கோவில்கள்ல ஏதாவது ஒரு கோவில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பண பிரச்சனைகள் நிச்சயம் வந்து சரியாகும்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா ம்
இப்போ அடுத்தது ஒரு சின்ன ஒரு ஹிண்ட்டு.
ம்
ஆக்சுவலாக வந்து கரணத்தின் அடிப்படையில் யார் என்ன மருந்துகளை எடுத்துட்டு அவங்களுடைய நோய் வந்து விரைவில் குணமடையும் அப்படிங்கிறத மட்டும் ஒரு சின்ன டாபிக் சொல்லுவோம்.
ம் ம்.
முதல் காரணம் பாவகரணம் இல்லைங்களா?